பரிமாணத்துக்கு நோக்கிய பயணம் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம்.
ஆமா.
சோ அந்த ம மரத்தோடைய இது வந்து எப்படி வந்து வேர் ஊன்றி இருக்கு, நம்ம ஏன் வேரோட ஒட்டி இல்லை அப்படின்ற கேள்விக்கு வந்து நம்ம பரிணாம வளர்ச்சி என்பதில் ஒரு ஒரு அறிவா கடந்து வரும் பொழுது நம்ம அந்த கீழே வேரோட கனெக்ட் ஆகிருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம். ம்.
ஏன்னா இப்ப நடமாடும் அப்படின்ற நடமாடுறோம் இல்லையா நம்ம, அப்படின்ற போதே படிப்படியா நம்ம மேலே ஏறி வந்துட்டோம் அப்படின்ற புரிதல் நமக்கு வருது.
ம்.
ஸோ அப்ப மண்ணோட கனெக்ட் ஆகல அப்படின்னா அப்ப எப்படி அந்த நைட் ஃப்ரீ நைட்ரஜன் புரோட்டீனா கன்வெர்ட் ஆகுது அப்படின்ற அந்த கேள்வி வந்து நின்னுச்சு.
ம். ம். ம்.
அதுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அப்ப நம்ம படிப்படியா மேலே ஏறி வந்தாச்சு இல்லையா, அது அவசியம் கிடையாது.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, இந்த பரிணாம வளர்ச்சியின்படி நம்ம வந்து இந்த பிக்மெண்ட், இந்த மெலனின்ற பிக்மெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காவே வந்து யாரு சாப்பிடாம தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு வெறும் கீரையும் காய்கறியும் வச்சு உடம்ப சுத்தம் பண்ணி அந்த நடுநிலை தேகம் உண்டாயிடுச்சோ அவங்களுக்கு வந்து கரெக்டா வந்து எனர்ஜி ப்ராசஸ் ஆகி காஸ்மாஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்பதான் ஃப்ரீ நைட்ரஜன் புரோட்டீனா கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு.
ம். ம்.
இந்த கருத்துக்கள் வந்து மெய் அடிப்படையில இன்னும் உண்மைக்கு, அதாவது என்னன்னா இன்னும் விஞ்ஞானம் இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணணும். இன்னும் வந்து அது வந்து வெறும் இப்போதைக்கு சொன்ன ஒரே ஒரு பர்சன் வந்து அர்னால்டு எகரட் மட்டும்தான்.
ஆமா.
ஆனா அவரையே அந்த காலத்தை ஜெர்மானியர்களும் ஏற்றுக்கொள்ளல, ஆங்கிலேயர்கள் அவங்களும் ஏற்றுக்கொள்ளல.
ம். ம்.
ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடியே பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் எல்லாத்தையும் இதை விட இதை விட நிறைய அட்வான்ஸ்டா சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம். சித்தர்கள் வந்துட்டாங்க.
ஆனா எந்த ஒரு ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணி அதோட முடிவுகளை கொடுத்துட்டு போயிட்டாங்களே தவிர அதற்கான வழி வழிவகைகள் எப்படி சொல்றது, அதுக்கு வேலிடேஷன் சொல்லுவாங்க.
ம்.
அந்த வேலிடேஷன் எதுவுமே பண்ணல. அதாவது இதை பண்ணா இது வரும், ஸ்டார்டிங் பாயிண்ட் கொடுப்பாங்க, எண்டிங் பாயிண்ட் கொடுப்பாங்க, மிடில் எதுவுமே இருக்காது.
ம். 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 ம்.
இது இன்புட் கொடுத்தீங்கன்னா அவுட்புட் வரும், அது எப்படி அந்த அவுட்புட் வருது அப்படின்ற எக்ஸ்பிளனேஷன் மிடில் இருக்காது.
ம்.
மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் அப்படின்னு அந்த தெளிவா சொல்லிடுறாரு.
ம். ஆமா.
ஆனா அந்த மிடில் அந்த ப்ராசஸ்க்கு என்ன ஆச்சு நமக்கு தெரியாது இல்லையா?
ம். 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 அது அது சைடு தான். அது வந்து ஏன்னு கேட்டீங்கன்னா, அது இந்தியாவுல தான் இருக்குது அது. அதாவது பக்தி, கர்மம், ஞானம், யோகம் இந்த நாலு வாழ்க்கை முறை நாலா மாத்துனாங்க இல்லையா? வாழ்க்கை முறை வாழ்க்கை முறை நாலா மாத்துறது இங்கதான் இருக்கு. அதாவது பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சன்னியாசம் சொல்றோம்ல, அது நாலு தான் இருக்குது. அதுபோக அஹ், பக்தி, கர்மம், ஞானம், யோகம் நாலு தான் இருக்குது. அட்டாங்க எல்லாம் இங்கே தான் இருக்குது. அதனால பரிணாம அறிவியல் இங்கே தான் இருக்குதே தவிர மேற்கு நாட்டில் கிடையாது பரிணாம அறிவியல். அது அவருடைய சாபக்கேடு. அதாவது மேற்கு நாட்டினுடைய சாபக்கேடு, மேற்கு நாடுடைய சாபக்கேடு. அவங்க கிழக்கு நாட்டு நாகரிகத்தை இப்ப இப்பதான் படிக்கிறாங்க. அதே கிழக்கு நாடுன்னா என்ன கல்ச்சர், கலாச்சாரம். ஆனா இதெல்லாம் வந்து இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே போகுது. கிட்டத்தட்ட பதினையாயிரம் ஆண்டுக்கு பின்னாட போகுது அதெல்லாம். நமக்கு நமக்கு அஹ், த- தமிழுக்கு தொல்காப்பியம், அஹ், சமஸ்கிருதத்துக்கு பாணினியம், இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாயிரம் ஆண்டுகள் ஆச்சு. ஆனால் தொல்மொழி, இந்த தொல்மொழியில் இருக்கிற கலாச்சாரத்தை இன்னும் அவங்க ஆராய்ச்சி பண்ணல. அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் கடைசியாக இந்த ரெண்டாயிரத்துல பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல நாசா விஞ்ஞானிகள் அந்த இந்த ஹீரரத்ன மணிங்கிற அந்த சூரிய யூகை ஆராய்ச்சி பண்ணாங்க. அதுக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான் அவரு. உணவு கட்டுப்பாடு பசி பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி காமிச்சிட்டாரு. அப்ப சூரியன்ல இருந்து சக்தி வருதுங்கிறது ஆமான்ட்டானுங்க, அவ்வளவுதான். அது போக நீங்க வந்து டயட்ல அது சூரிய சக்தியில வந்து உடம்பு இயங்குதுன்னு சொல்லியிருந்தாலும் கூட இந்த உணவு கட்டுப்பாடு பார்க்கும்பொழுது அவர் ரொம்ப லோயஸ்ட் கிரௌண்ட்ல உடம்பு இயங்குதுங்கிறது உண்மைதான்ட்டான், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவங்க எது எடுத்துட்டு ஆராய்ச்சி பண்ணல. அதுக்கப்புறம் எந்த விண்வெளி விஞ்ஞானிகளும் அதை ஆராய்ச்சி பண்ண மாதிரி தெரியல, அதை எடுத்துட்டு போன மாதிரி தெரியல. யாரும் ஹீரரத்ன மனைக்கு வந்து ஆஹ், அவருடைய கொள்கையை வந்து நாசாவிலேயே வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, அவ்வளவுதான். ஒரு ஆளால் முடிச்சுக்கிட்டாங்க. இப்ப நாம வந்துட்டோம்ல, இப்ப நாம வந்து புத்தகம் போட்டு ப- நம்மளது வந்து பரிணாம அறிவுல வருது, அது வந்து ஸ்பிரிட் அடிப்படையில போச்சு. அது அதுவே அவங்க ஒத்துக்கிறாங்க அதையே. அதனால இதெல்லாம் தாமதம் ஆகலாம். ஆட்சி பேர் நானும் போட்டு ஏற்றிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு இன்னைக்கு போட்டது பார்த்தீங்கன்னா கடுமையா செய்திகள் போட்டேன். அதெல்லாம் உணவில்லாமல் வாழ முடியும், அதுக்கான கண்டுபிடிச்சாச்சுன்னு போட்டங்க. அடுத்து கரெக்டாக கொடுத்துருக்கேன் ஓரளவுக்கு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி வாட்டர் டயட்னு போடணும். Water diet, art of living, how to live without food, water டயட்னு தலைப்பு கொடுத்து கொடுத்து போட்டிருக்கேன். இப்போ பத்து தலைப்பு அப்படி கொடுத்துருக்கேன். நீங்க ஒன்றும் இல்லை, நீங்க வாட்டர் டயட்னு நீங்க கூகுளில் சர்ச் பண்ணா வந்துடும். வாட்டர் டயட்னு போட்டால் வரும். வாட்டர் டயட்னு போட்டாவே வந்துடும்.
இப்ப நம்ம பேசுறோம் இல்லைங்கய்யா, இப்ப நம்ம இந்த யூடியூப்ல தலைப்பு கொடுத்து இப்ப இத இப்ப வேற எதுவும் இல்லை, இப்ப நீர் மருத்துவம் நைன் ஃபோர் டூ அப்படின்னு போட்டாவே நம்ம இது வர ஆரம்பிச்சிருது.
டயட் ஆ
அது தவிர்த்து இப்ப நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி அந்த ஒரு அப்ப கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் சர்ச் பண்ணிட்டாங்கன்னா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய வியூஸ் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க, மேல வந்துடும்.
ஆமா. ம்
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
வந்துடும் வந்துடும் வந்துடும், ஈஸியாக வந்துடும்.
இது நேச்சுரலா வந்து ஆமா. இப்ப இந்த ஒரு ரெண்டு மாத கால காலத்திலேயே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கேள்விகள், நிறைய விவாதங்கள், நிறைய சந்தேகங்கள் அஹ் பத்தி வரட்டும், பரவாயில்ல.
ம் ம்
எந்த ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆனாலும் ஆகட்டும். ஆனா
அதை பத்தி கவலைப்படக்கூடாது. அதெல்லாம் நாங்க பத்தி கவலைப்படாது. திருவள்ளுவர் கேவலமா பேசுவாங்க, அதெல்லாம் பேசிட்டு போறாங்க. நம்ம மாணவர் இன்னும் உற்பத்தி ஒ- ஒழுங்கு ஆகலையே. நம்ம இன்னும் நமக்கு சரியான மாணவர் இன்னும் வரலையே. அடுத்து தைரியமா பேசுறதுக்கு மாணவர் மாதிரி வரல. இப்ப உங்களை மாதிரி கேள்வி கேட்கறது இன்னும் யாரும் வரலையே. உங்களுக்கு இவ்வளவு வேலை பளுவில் இருந்தங்க, இப்ப உங்களுக்கு எந்த வேலையும் இல்லை, அதனாலதான் அஹ், வேலை ரொம்ப குறைச்சலா இருக்கனால இந்த கேள்வி கேட்க முடியுது. புரியுதா? ஆனா நானெல்லாம் படிச்சுக்கிட்டே இருக்கிற ஆளு, இருபத்தி நாலு மணி நேரம் படிச்சுக்கிட்டே இருக்கிற ஆளு. இது கடைசியில போ ஆ தொட்டல் ஒரு மலர்க்கை படிச்சுக்கிட்டே இருக்கு.
தொட்டனை தூறும் தொட்டனை தூறும் மணற்கேணிதான்.
படிச்சு அறிவு வரணும், படிச்சு சம்பளம் வரக்கூடாது, அது வேற. இப்ப இப்ப இந்த கட்டணத்தை ஒழுங்குமுறைக்கிட்ட ஒரு ரெண்டு மூணு பேர் வரேன் இருக்காங்க. இப்ப இந்த இருபதனாயிரம் பண்ணி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வரேன் இருக்காங்க. நோயாளிகளே வர போறாங்க, நோயாளிகளே வந்துருவாங்க. நீ வந்து தெளிவா பண்ணிட்டு நீ அடுத்து அ- அடுத்த காணொலி வந்து விவாதம் தான். அப்ப நம்ம மக்கள்கிட்ட சொன்னேன், நீங்க யார் யாரு வந்து நிக்க போறீங்க, யார் யார் உதவி செய்ய போறீங்க ஆஹ் அப்படிங்கறதெல்லாம் நீ அடுத்தது அடுத்த கேள்வி தொடங்குவேன். நீங்க யாராவது உறுதியா நிக்க போறீங்க, இதை நன்கொடையாளர் ஒரு பத்து பேராவது எனக்கு இருக்கணும். நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியாது, ஒரு பத்து பேராவது இருக்கணும், பத்து பேராவது இருக்கணும் அப்படின்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பார்ப்போம். ஆனா, நமக்கு புது புது ஆள் தான் தேவைங்க. பழைய ஆளுங்கெல்லாம் தேவையில்லை. பழைய ஆளுங்கெல்லாம் பழைய ஆளுங்க நிக்கிறவங்க தான் தேவை. உதவி செய்யறவங்க, எடுத்துட்டு போறவங்க தான் தேவை. வந்துட்டு வந்துட்டு போறது நல்லதுதான். பார்க்கலாம். அந்த சும்மான்னு ஒருத்தர் வந்திருக்காரு. ரெண்டு மூணு பேர் புதுசா வந்துட்டு இருக்காங்க. ஐடி எல்லாம் வந்திருக்காங்க. எப்படின்னு பார்ப்போம். வரும். ஆனா தைரியமே பேசணும். இது அவ்வளவுதான். நீ ரொம்ப சிம்பிள். இது இன்னும் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா உணவே தவறுங்கிறது வெள்ளைக்காரனுக்கு தெரியும். அந்த அது நீரை வைத்து குணமாக்கலாங்கிறதும் தெரியாது. ம். இல்ல உங்களை உங்களை வரல, சத்தம் வரல.
த- தனக்கு தானே செஞ்சுக்கிற அளவு தெளிவு வந்துட்ட பிறகு பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு செ- செய்ய சொல்லி அந்த அட்வைஸ் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அவங்க கேட்கிற கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியாது.
ம்.
தனக்கு செஞ்சுக்க முடியுமே தவிர எங்க இடிக்கும்னா, ஆமா, அங்க ஏன் என்ன காரணம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அறிவு செயல்படணும் இல்லையா?
ம். அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியாது. நம்ம அறிவு செயல்படாது.
இப்போ ஆமா, ஆனா அவங்களுக்கு செஞ்சுக்கிற அளவுக்கு திறன் இருக்கும். அதாவது அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துற அளவுக்கு தனக்கு திறன் இருக்கும்.
ம்.
இது வரைக்கும் எது வரைக்கும் டிராவல் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்கள நோயை தீர்த்துக்கிற அளவுக்கு தீர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஓகே ஃபைன், ஒரு ரெண்டு நாள் சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணுவோம். ஓகே ஃபைன், நம்ம சப்பாத்தி சாப்பிடலாம்.
ம்.
ஓகே இதுலயே இருக்கலாம், அதுக்கப்புறம் வேணும்னா சுத்தம் பண்ணிக்கலாம், மறுபடியும் நோய் வர மாதிரி இருந்தா சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பேலன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துக்கிட்டு அதை பேலன்ஸ் பண்ணி போற போக தான் பார்ப்பாங்களே தவிர இதை ஃபுல்லா அடுத்த அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போக பார்க்க மாட்டாங்க.
ம்.
அதை எண்டு பாயிண்ட் வரைக்கும் போய் என்ன இருக்குன்னு பார்க்க முடியாது. இப்ப நம்மளே கூட அதை எண்டு பாயிண்ட்டுக்கு எடுத்துட்டு போய் ஒன்னும் பார்க்கணும்னு நம்ம சொல்லலை இல்லையா? நம்ம இறங்கி இதுல எது வரைக்கும் போகணுமோ டிராவல் பண்ணணுமோ போயிட்டு திரும்பி வந்து மறுபடியும் அதை எடுத்துட்டு செய்ய சொல்றோம். பட் ஆனா அது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. அது ஒரு பெரிய கேள்விக்குறி.
அது வரத்தாங்க செய்யுங்க.
அதுதான்
அது வரத்தான் செய்யும். தோத்து போறவங்க இருப்பாங்க. நூ- நூத்துக்கு தொண்ணூறு பேர் தோத்து போயிடுவாங்க. நூத்துக்கு தொண்ணூத்தி அஞ்சு பேர் தோத்து போயிடுவாங்க. ஜெயிக்க முடியாது. அவ்வளவு சீக்கிரம் ஜெயிக்க.
இதுல இ- இதுல தோக்குறது அதுதாங்கய்யா, லைக் தோக்குறது எது என்ன என்னைய கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தோக்குறது எதுவும் கிடையாது. அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் வெற்றி தான். ஏன்னா அவங்களோட உடம்பு குணமாயிடுது இல்லையா? அதுவே பெரிய வெற்றி தானே. எல்லாருமே வந்து இதுல வந்து ஆசிரியரா ஆகணும்னா ஆனா அவங்களுக்கு அது விருப்பம் இருக்கணும் இல்லையா? இப்போ லைக் வந்து எப்படி சொல்றது, இதை சொல்றதுக்கு ஒரு கட்ஸ் வேணும்ன்றதை விட அதை உடைச்சு பேசுறதுக்கு ஒரு தைரியமோ இதுவோ வந்து அது கிளாஸ் அட்டன் பண்ண கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிட்டே இருந்தாதான் வந்து நீங்க சொல்ற மாதிரி அது அந்த கேள்வி கேட்கும் மனப்பான்மையோ இந்த சமூகத்தையோ
பேச்சு திறனை வரணும் இல்லைங்கய்யா.
நம்ம ஏன் இப்படி இருக்கோம்?
பேச்சு திறன், கற்பனை திறன், கேட்கற கேள்விக்கு பதில் கொடுற திறன். இப்ப கேள்வி கேட்டா தான் நம்ம அது கேள்வி கேட்டா தானே அறிவு வளரும். கேள்வி கேட்கும் பொழுது இப்ப நீங்களே கேட்கும் கேட்டு தானே. இப்ப நான் வந்து ஆயிரக்கணக்கான இது இதுக்கு இதுக்கே அப்படிங்கிறீங்களே, நேரடியா வகுப்பு நடக்கிறதுக்கு எத்தனாயிரம் பேத்துக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். இப்ப அதை விட அட்வான்ஸா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்பெல்லாம். ஆனா நம்ம கேள்வி ரொம்ப குறைவா தான் இருக்கு. நம்ம புத்தகம் வச்சு படிக்க நீங்க ஒண்ணுதான் கேள்வி நிறைய கேட்கறீங்க. ரெண்டாவது நம்ம அறிவியலா பேசுறோம் இல்லையா? இப்ப நம்ம கடைசி எங்க வந்து நிக்கிறோம் தெரியுமா? கடைசியில ஒளித்துகள் வந்து நிக்கிறா. ஃபைனல் அதுதான். ஒளித்துகள் தான் ஃபைன். என்னது?
ஒளித்துகள் அதான் ஃபைனல் எனர்ஜி.
பயோபோட்டான்ஸ். ஆமா, பயோபோட்டான்ஸ்.
எனர்ஜி தான் ஃபைனல் எனர்ஜி தான்.
ஃபைனல். இப்ப இனி நம்ம பேசணும்னா ஃபுல்லா வந்து குவாண்டம் பத்தி தான் பேசணும். இப்ப இனிமேல் பேசணும்னா அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய சில வேலைகள் எல்லாம் இருக்குன்னு நினைச்சுக்கோங்களேன்.
ஆமா.
இப்ப நான் இப்போ நான் கொஞ்சம் அந்த போட்டான்ஸ், பயோ போட்டான்ஸ், இந்த குவாண்டம் பத்தி தான் நான் கொஞ்சம் ஆராய்ச்சி ப- எடுத்து கொஞ்சம் இது பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அதுல பாத்தீங்கன்னா அதுல நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள், அடுத்தடுத்து பரிமாணத்துக்கு இப்போ வேற எதுவுமே இல்லை. இப்ப நம்ம சும்மா இருக்கலன்னு நீங்க சொன்னீங்க. இப்ப ரெண்டு நாளா என் மைண்ட்ல என்ன ஓடிட்டு இருக்குன்னா, அப்ப நம்ம எவ்வளவு கிலோமீட்டர் வேகத்துல நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம அதிர்வுல இருக்கோம் இல்லையா? சோ இந்த இதுல எப்படி வெயிட் தூக்குறோம் அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கும்போது அது கொடுமை இல்ல.
ஆமா ஆமா.
வெயிட் தூக்குற ஒண்ணு எதுவுமே இல்லாம உடம்பு ஆரோக்கியத்துக்காக நம்ம வெயிட் தூக்குறோம்னா அப்ப இத்தனை நாள் இந்த இந்த உலகம் எவ்வளவு முட்டாளா இருக்கு அப்படின்னு பாக்குறேன் நானு. இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்ப மனுஷன் வந்து பலமா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அறிவா இருக்கணும்ன்ற அவசியம் தான். ஏன் பலமா இருக்கு? பலமா அப்ப பாத்தீங்கன்னா டைனோசர் எவ்வளவு பலமா இருந்திருக்கும், யானை எவ்வளவு பலமா இருந்திருக்கும், ஆனா அதெல்லாம் தோத்து போச்சு இல்லையா? ஏன் மனுஷனுக்கு வந்து பலமா வச்சிருக்கலாம்ல, ஏன் இறைவன் வந்து அதை பலமா வைக்கல, நமக்கு அந்த ஆப்ஷன் ஏன் வைக்கல?
தோத்து போச்சு. சரிதான். அறிவு பலம்.
அறிவின் அறிவின்படி நம்ம திறமையா இருந்தா போதுமே தவிர உடம்பின் வழி நமக்கு பலம் பலமா பலவீனமான்றது தேவை கிடையாது. அறிவின்படி சிறந்து விளங்கணுமே தவிர உடம்பின் வ- உடம்பினுடைய பலம் நமக்கு தேவையில்லை.
ம்.
அது உடம்ப பியூரிட்டியா தான் கேட்குதே தவிர, அதாவது சுத்தம் தான் தேவைப்படுதே தவிர பலத்தை அது எதிர்பார்க்கல
ஆ. ஆமா. உண்மை உண்மை உண்மை.
இல்லையா?
அது இயற்கையாகவே கரெக்டு தான்.
நீ வந்து
நீங்க நல்லா சிந்திக்கிறீங்க. அதாவது வெங்கடேசனால வெங்கடேஷ் எல்லாம் கோர்த்து எழுதிட்டு போயிட்டார். வெங்கடேசன் கோர்த்து எழுதிட்டார், எல்லாத்தையும் கோர்த்து எழுதிட்டார். அறிவு பலம் வளர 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 ஆஹ், ஆஹ், உடல் பலம் தானாகவே குறைந்து விடுகிறது. அது உதாரணம், ஒரு பிறந்த கண்ணு குட்டிக்கு இருக்கிற வீரியம் நமக்கு கிடையாது. அது உடனே எந்திரிச்சு ஓடிடும். பிறந்த கண்ணு குட்டி அரை மணி நேரம் தான், அரை மணி நேரத்துக்கு எந்திரிச்சு ஓடிடும். ஆனா நாம எந்திரிச்சு நடக்கிறதுக்கு ஆண்டு கணக்காகுது. நல்லா குடுகுடுன்னு ஓடுறதுக்கு ஒன்றரை வருஷம் ஆகணும், குடுகுடுன்னு ஓடுறதுக்கு. ஆனா முப்பது நிமிடம்.
பட் ஆனா நம்ம எடுத்து எடுத்துக்கிட்ட காலம் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? சின்ன வயசுல இருந்து அந்த எடுத்துக்கிட்ட காலம் பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்குது, ரொம்ப வருஷம் எடுத்துக்குது அதை பேலன்ஸ் பண்ணி வர்றதுக்கு.
ஏன் அது என்ன வித்தியாசம் கே- இல்ல இல்ல அது என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, அறிவு பலம், அது வந்து உடல் பலம். அதுக்கு இருக்கிற பலம் நம்மகிட்ட கிடையாது. ஒரு ஆ- கண்ணுக்குட்டிக்கு இருக்கிற பலம் நமக்கு கிடையாது. காரணம் நமக்கு அறிவு பலம். என்னது?
அதுதாங்கய்யா. அப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா இப்போ
ஆனா ஆனா பிறக்கிறப்ப நம்ம அஞ்சறிவு தான். பிறக்கிறப்ப அஞ்சறிவு தான். அங்கதான் விஷயமே. பிறக்கிறப்ப ஆட்டுக்கு அஞ்சறிவு தான், மனுஷனுக்கு அஞ்சறிவு தான். ஆனால் அம் நம்ம அறிவு பலத்தின் காரணமாகத்தான் நம்ம வந்து நம்ம எந்திரிச்சு நடக்கிறதுக்கு ஒரு ஆண்டு, ஒன்றரை ஆண்டு, ஒரு ஆண்டுக்கு மேல ஆகுது. அதுதான் வித்தியாசம். இது வந்து ரொம்ப க-
ஆனா அதுக்கு வந்து வளர்ச்சின்றது ஒரு ஹாஃப் அன் அவர் ஒன் ஹவர்க்குள்ளேயே அதோடைய பரிமாணத்துக்கு உடனே வந்துருது. நமக்கு வந்து பதினஞ்சு வருஷம் எடுக்குது பாத்தீங்களா, நம்ம இண்டிபெண்ட் ஆறதுக்கு, அம்மா அப்பாவை விட்டு அந்த தனிமையில வர்றதுக்கு பதினஞ்சு வருஷம்.
ஏ-
அந்த பதினஞ்சு வருஷம்க்கு அப்புறம் தான் நம்ம தனித்து நிற்கக்கூடிய ஒரு தெ- செயல் வருது.
பதினஞ்சு வருஷம் ஆகுது.
அதுலயே அந்த பதினஞ்சு வருஷத்துல கூட அது முழுமை பெறாது. இன்னொரு பத்து வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் ஆன பிறகுதான் நம்ம ஓகே இனி நீ தனியா உன்னோட வாழ்க்கைய பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விட வேண்டிய அவசியம் வருது.
ம். ம்.
அப்ப இருபத்தஞ்சு வருஷம் பாத்தீங்கன்னா அந்த பேஸ்மெண்ட் போடுறதுக்கே அவனுக்கு கரெக்டா இருக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாத்தி- அதுக்கப்புறமும் இப்ப யாரும் விடுறது இல்லையே, ஜாங்கு மாதிரி இல்ல புடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அது யாரா இருந்தாலும் சரிதானே.
ம்.
அப்போ இந்த கேள்விகள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் இருக்கு, பாப்போம் அது எப்படி வந்து.
ம். பாப்போம் பாப்போம். இன்னைக்கு என்ன ஒருத்தரையும் காண மாட்டேன் தெரியுது.
இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா?
ம்.
Saturday night.
ம், ம், ம். நான் பேசிட்டு வர்றேன். என்னது? இந்த பாசிட்டு பேசிட்டு வரேன், நண்பர்கிட்ட பேசிட்டு வர்றேன். நான் பேசிட்டு வரேன், நான் வந்துடுறேன். ஆ ஆ. இங்க பாரு, இங்க பாரு, யாரு இருக்காங்க உங்க ஒருத்தர் இருக்குவாரு. நான் பேசிட்டு வர்றேங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு கேளு, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளு.
ஹலோ ஹலோ, வணக்கம்.
வணக்கம், வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வ- வணக்கம்.
உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன?
உங்க பேர் பேர் சொல்லு.
உங்க பேர் என்ன சொல்ல மாட்டீங்களா?
வியன். வாகை வியன். என்னது? வாகை வியன்.
வாகை வாகை இனியனா?
ம், வாகை வியன். வாகை வியன்.
வாகை வியன். ஓ, நல்லா இருக்கு.
ம்,
யாரு பேர் என்ன சொல்றாரு?
சரி, நான் பேசிட்டு வந்துடுறேன். நான் ஆ, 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 இருக்கு. சரி சரி போ. ம், ம். நான் வர்றேன் போ. சரி. ம். ஆ, கூட்டு போ, கூட்டு போ. வாங்க. நான் பூங்கால போய் விளையாடலாம். ம், ம். நான் வரேன், நான் வர்றேன்ப்பா, நான் வர்றேன் போ. ம். நான் போய் விளையாடலாம், நான் போய் விளையாடலாம், நான் வர்றேன் போ. ம். சரி, நல்ல இதுதான். அப்புறம் காலையில் பேசுவோம். அவ்வளவுதான். நல்ல சிந்தனை தான் அந்த கதை. இதுல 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 ப- இன்னும் எதிர்காலத்துல என்ன சொல்லுவான்னு கேட்டீங்கன்னா, இப்பவே அந்த போட்டான், ஒரு போட்டோ இன்னொரு இன்னொரு போட்டோட தொடர்பு கொண்டிருக்குது, ஒரு போட்டோ இன்னொரு கூட பேசுது, எல்லாம் வந்துருச்சு இப்ப வேலை. எப்படி?
ஒரே கேள்விங்கய்யா எனக்கு.
ம்.
இப்பனா ஒளி ஒளி ரெண்டு இருக்கு இல்லையா? சவுண்டு லைட் இருக்கு.
ம்.
சவுண்டும் தகவலை பரிமாறிக்கிறது. இப்ப நான் பேசுறது அந்த ஒளியின் மூ- அந்த சப்தத்தின் மூலியமாக அந்த தகவலை பரிமாறிக்கிறது.
ம். ஆ, ம்.
ஆனா லைட் எப்படி வந்து தகவலை பரிமாறுது?
அதுதான் போட்டான் தான் பதிவாகுது. போட்டான் இருக்கு இல்லையா? போட்டானும் ஒளி தான். அது ப- தகவல் பரிமாறிக்குது. எல்லாம் போட்டான் தான். பாக்டீரியாங்கிறது போட்டான் தான். அதே மாதிரி டிஎன்ஏ போட்டான் தான். பாக்டீரியால இருக்கிற போட்டான் வந்து டிஎன்ஏக்கு தகவல் கொடுத்து பேசிக்குது. எல்லாம் கெமிக்கல் ரியாக்ஷன். நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள போறப்ப வேதியெல்லாம் மாறிடும். வெளியே இருக்கிற வரைக்கும் போட்டானா இருக்கும். உள்ள போறப்ப வந்து கெமிக்கல் பயோ போட்டானா மாறிடும். என்னது? கெமிக்கல் பயோ போட்டானா மாறிடும்.
இப்போ என்னுடைய சவுண்டு உங்களுக்கு கேக்குது, உங்களுடைய சவுண்ட் எனக்கு கேக்குது.
ம்.
அதே மாதிரி என் கண்ணுல இருக்கிற இமேஜ் அந்த இது பாத்தீங்கன்னா என் கண் என் கண்ணுக்கு இருக்கிற போன்ல மூலியமாக உங்களுடைய ஒளி வந்து அங்க பட்டு என்னுடைய மொபைல்ல உங்களுடைய ஒளி தெரியுது, அந்த லைட் தெரியுதுன்னு நான் சொல்றேன்.
ம். ம்.
அதன் மூலியமாக உங்களுடைய ஒளியோட ப- பிரதிபிம்பம் வந்து இங்க கேட்க இங்க பார்க்க முடியுது.
ம்.
சோ அப்ப பாத்தீங்கன்னா அப்ப அந்த லைட்டும் பாத்தீங்கன்னா டிராவல் ஆகுது தானே. எங்கேயோ இருந்த அங்க அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் வந்து எனக்கு வர்றதுக்கான அப்ப பாத்தீங்கன்னா இப்ப மிடில் எதுவுமே கிடையாது.
ஆ.
இப்போ அது இன்னைக்கு காலையில எனக்கு என்ன என்ன யோசனை வந்ததுன்னா, இப்போ கம்ப்யூட்டர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வயர்டோட கனெக்ஷனா இருக்கு.
ம்.
இந்த மொபைல் பாத்தீங்கன்னா வயரோட கனெக்ஷன் கிடையாது, சார்ஜ் பண்ணிட்டு எடுத்துடுறோம்.
ஆமா.
அப்ப இது மனிதனுக்கு சமம்.
ஒய்ஃபி. ஆமா, ஒய்ஃபி.
இது வந்து மனிதனுக்கு சமம். இது வந்து மனிதனுக்கு சமம் இந்த மொபைலு.
ஆமாமா, தனி.
அந்த கணினி பாத்தீங்கன்னா மரத்துக்கு சமம். ஏன்னா கர இது கரண்டோட கனெக்ட் ஆயிருக்கு இல்லையா? அந்த அப்ப அந்த ஃபர்ஸ்ட் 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 கண்டுபிடிச்சது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது போட்டு அது எவ்வளோ நேரம் ஒர்க் ஆகும்.
அதோட. ஆமா.
ஆனா இப்ப பாருங்க, இப்ப நானோ லெவல்ல போயிடுச்சு, எல்லாமே சிப் லெவல்ல போயிடுச்சு.
ஆமா.
ஓகேங்களா? அப்போ அதோட பரிணாம வளர்ச்சி பாருங்க, கம்ப்யூட்டரோட பரிணாம வளர்ச்சி பாருங்க, அதோட அதோட ஆட்சி கால அதோட இது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புல்லுல இருந்து தொடங்குது அதுக்கும்.
ம்.
இப்ப நானோல வந்து நிக்குது.
பாரு.
ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து நம்ம கேட்க முடியாதுல்ல, ஏன் வந்து கம்ப்யூட்டர் ஏன் வந்து மொபைலுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டியோட கனெக்ட் ஆயிட்டே இல்ல, அது எப்படி ஒர்க் ஆகும் நம்ம கேட்கிற மாதிரி இல்ல இருக்கு இப்போ.
ந- ஆமா, அதேதான். அது மட்டும் இல்ல.
ஆனா இது சார்ஜ் ஆயிட்டு இது சார்ஜ் ஆயிடுச்சு நம்ம எடுத்துடுறோம்.
ஆ,
அந்த சார்ஜ் போட்டு நம்ம எடுத்துடுறோம். நூறு பர்சன்ட் சார்ஜ் ஆயிடுச்சா எடுத்துடுறோம்.
ஆமா.
இப்ப நம்ம தூங்க தூக்கம் தூக்கத்துல நமக்கு சார்ஜ் ஆயிருது. நம்மளுடைய என்னது நமக்கு தூக்கத்துல சார்ஜ் ஆயிருது. மறுபடியும் ஏஞ்சி ஒர்க் பண்ணிட்டு மறுபடியும் தூங்கிடுறோம் போயிட்டு.
ஆமா. ஆமா.
அப்ப தூங்குறது தான் சார்ஜ் ஆகுது இல்லையா?
ஆமா. ஆமா.
இப்ப தூங்கும் போது எல்லா எலிமெண்ட்ஸோட போய் நம்ம வந்து கனெக்ட் ஆகுது.
ஆமா. பாப்போம் பாப்போம் என்ன செய்யணும். நல்லா சிந்தனை தான். அது தகவல் பரிமாறிக்குதுங்கிறான், எல்லாம் கரெக்டாக இருக்குங்கிறான், எல்லாம் சரியா தான் இருக்கு. நான் வந்து ரெண்டு நாளாக வெள்ளரிக்காயில பண்ணி பார்த்தேன். வெள்ளரிக்காய், வெள்ளரி வெள்ளரிக்காய் சும்மா காலையிலேருந்து சும்மா தண்ணீர், சும்மா தண்ணீர் கூட குடிக்கிறது இல்லை.
ம்.
தண்ணீருங்கிறது பெருசாலே எனக்கு பெ- பெரிய தண்ணீர்லாம் பெருசா ஒன்றும் கிடையாது. சும்மா வெள்ளரிக்காய் மட்டும் ரெண்டு ஸ்லைஸ் சாப்பிட்டுருக்கிறேன், அவ்வளவுதான்.
இப்போ எனக்கு என்ன ஒரு கேள்வி வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உங்களை ஆசிரியர் மருத்துவர் அப்படின்னு யார் அங்கீகரிச்சாங்க அப்படின்ற கே- ஏன்னா இதை நாளைக்கு மித்தவங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே இந்த கேள்வியை நமக்கே வரும்போது மொத உடனே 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 கேட்டுறணும்.
ம். ம். ம்.
இப்ப பாத்தீ இப்ப பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு பேருக்கு பின்னாடி நீங்க போட்டிருக்கீங்க இல்லையா, நீர் மருத்துவர் அப்படின்ற அந்த இதை வந்து இந்த இதை வந்து உங்களுக்கு யார் கொடுத்தாங்க?
ம். ம். இந்த மருத்துவருங்கிறத நம்ம தான் உருவாக்கணும். ஏன்னா இது கண்டுபிடிச்சதே நம்ம தானே.
ம்.
ஏன்னா இப்ப நாளைக்கு நாளை பின்ன உங்களுக்கு அப்புறம் வர மாணவர்கள் அப்படி போட்டுக்க முடியுமா? அப்படி போடலாம், போடுறதுக்கு என்ன தகுதி இருக்கு?
ஆ.
அந்த தகுதி யார் ஏற்படுத்துவாங்க?
அதே நான் தான் ஏ நான் தான் நான் தான் இது இது குருகுல கல்வி.
அது யார் ரெகக்னைஸ் பண்ணுவாங்க?
குருகுல கல்வியில் குரு பார்த்து சொல்றதுதான். இது யாரும் அங்கீகாரம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது குருகுல கல்வி. நான் பார்த்து நீங்க நான் பார்த்து நீங்க மருத்துவர்னு சொன்னா அவ்வளவுதான். இது எந்த யூனிவர்சிட்டி
பட் ஆனா இது வந்து அப்போ இல்லைங்க, நான் என்ன கேட்கறேன்னா, இப்ப மருத்துவர் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இப்ப நாளைக்கு நம்ம மேல, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வந்து ஜெர்மனில அந்த ஒரு இது நடந்தது இல்லையா, அது மாதிரி நம்ம மேல யாரும் கேஸ் போடுறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது இல்லையா?
இது நேச்சுரோபதி எப்படி கொண்டு போய் இது வாட்டர் டயட் நீர் மருந்து. இது குருகுல கல்வி. யாரும் கேள்வியே கேட்க முடியாது. கேள்வி வைக்கிற அதிகாரம் அரசு.
அப்படி ஒண்ணு இந்தியால இருக்கு, இப்ப இருக்குங்களா? இப்ப இருக்குங்களா நான் கேட்கறேன். இப்ப இன்னும் வேலிடா வேலிடிட்டியில இருக்கான்னு கேக்குறேன் நான்.
குருகுல கல்வின்னு ஆமா பா ஆமா ஆமா. குருகுல கல்வின்னு என்ன? குருகுல கல்விக்கு முதல்ல அர்த்தம் சொல்ல சொல்லுவாங்க. குருன்னு ஆசிரியர் பார்த்து சரின்னு சொல்றது அட்டானமஸ். அட்டானமஸ் ஆசிரியர் பார்த்து இவன் திருத்துறதுதான். இப்ப அது மட்டும் இல்ல,
அது வேலிடேஷன் இந்த காலகட்டத்துல வேலிடேஷன் இருக்கான்னு நான் கேட்கறேன்.
அதெல்லாம் அதை பத்தி எல்லாம் கவலைப்பட தேவையில்லை. அது வந்து நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் கிடையாது. இது வந்து எந்த யூனிவர்சிட்டி சொந்தம் கிடையாது, யாருக்கும் சொந்தம் கிடையாது, யாருக்கு என்றது சொல்லவும் முடியாது. இது நான் எங்க ஆசிரியர் கண்டுபிடிச்சது. நான் கொ- வெளியே கொண்டு வரேன். நான் குருகுல கல்வி கொண்டு வர்றேன். குருகுல கல்வியை வந்து நான் கொண்டு வர்றேன். ஏ- யார் இரியன் கொண்டு வர்றார், அவ்வளவுதான். குருகுல கல்வி தடை செய்யற அதிகாரம் உலகத்துல யாருக்கும் கிடையாது, இந்தியாவுக்கும் கிடையாது.
அப்ப இதை அங்கீகரிக்கிறது அங்கீகரிக்கிறது குவாலிஃபிகேஷன் வந்து வெறும் குருவுக்கு மட்டும், ஆசிரியருக்கு மட்டும்தான் இருக்கு.
ஆசிரியருக்கு மட்டும்தான் உண்டு.
ஆசிரியர் மாணவனுக்குரிய மட்டும்தான்.
ஆசிரியருக்கு மட்டும்தான் உண்டு. வேற யாருக்கும் இது தகுதி கிடையாது. யாரும் குறுக்களை வரவும் முடியாது. அப்படி பார்த்தா
ஓகே, அப்ப உங்களுக்கு வந்து வெங்கடேசன் ஐயா சொல்லியிருக்காரு, உங்களுக்கு உங்களுக்கு ரெகக்னைஸ் பண்ணது, அதாவது உங்களை அடையாளப்படுத்தினது வெங்கடேச ஐயா, அப்படி வச்சுக்கலாமா?
அப்படி கூட சொல்ல முடியாது. அவர் பேர் என்னோட பேரை பண்ணியிருக்காரு. ம். எங்கேயும் போய் என் மாணவர் இனியன்னு எங்கேயும் சொன்னதே கிடையாது. அப்படியெல்லாம் கிடையாது. நாமளே புரிஞ்சுக்க வேண்டியதுதான். அப்படியெல்லாம் கிடையாது. நானே போட்டுக்கிறேன், நீர் மருத்துவம்னு போட்டுக்கிறேன். அது நல்ல நன்மை அடைஞ்சிட்டு இருக்குது. நன்மை அடைஞ்சு பார்த்துக்கிறாங்க. இதுல மருந்து மாத்திரை எதுவும் கிடையாது. மருந்தும் கிடையாது, மாத்திரையும் கிடையாது, மூலிகை கிடையாது, எதுவும் கிடையாது. இது பரிணாம அறிவியல். இது வந்து பழங்க பல ஆயிரம் ஆண்டுகளா இருந்தது. நாங்கள் திருப்பி கொண்டு வர்றோம். என்னது? பல ஆயிரம் ஆண்டுகளா இருந்ததை.
அப்போ மாணவன் ஒரு ஒரு மாணவன் ஆஸ்மா மாணவன் மருத்துவரா மாறுறது அப்படின்றது இது இங்க எவ்வளவு ஒரு பெரிய அந்த நீட்சியை வந்து பாத்தீங்கன்னா அதோட என்ன சொல்றது, மாணவன் ஆசிரியராக மாறு மாறுறதும் அதுக்கப்புறம் வந்து மருத்துவரா மாறுறது அப்படின்றது அந்த டிராவல் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணணும்.
ம் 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 ஆமா, அது பத்து பன்னெண்டு வருஷம் பண்ணணும். குறைஞ்சபட்சம் பத்து ப- அது பன்னெண்டு வருஷமாவது நீங்க ப- பயிற்சியில் இருக்கணும். பன்னிரெண்டு ஆண்டு பயிற்சியில் இருக்கணும். பன்னிரெண்டு ஆண்டு நீங்க ஒரு பத்தாயிரம் பேர்த்துக்கு குணமாக்கி இருக்கணும். அது கொ- குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் பேர்த்துக்கு நீ பேசி பதிலாவது வாங்கியிருக்கணும்.
அதாவது இது எப்படி சொல்றீங்கன்னா, ஒரு எல்கேஜில இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற மாதிரி படிச்சுட்டு அதுக்கப்புறம் டிகிரி படிக்கிற மாதிரி ஒரு படிப்பு, ஒரு பட்ட படிப்பு படிக்கிற மாதிரி.
ஆமா ஆமா. இல்லைன்னா ஒண்ணும் நடக்காது. பேசலைன்னா ஒண்ணும் நடக்காது. ஆ, வெறுமனே நோய் குணமாக்குறதுல ஒண்ணும் கிடையாது. இது வந்து பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருந்த பழைய கல்வி. இது திருவள்ளுவர் பரிந்துரைக்கப்பட்டது.
இப்ப இதுல சிலபஸ்னா இதுல சிலபஸ்னா இப்ப நம்ம என்ன கவர் பண்ணணும்? இது கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு.
புத்தகம் தான் வெங்கடேசன் வெங்கடேசன் புத்தகம் தான். வெங்கடேசன் புத்தகத்தை வேற எதுவும் கிடையாது.
வெங்கடேசன் புத்தகம் தான் இறுதியானது. இந்த ம- நீர் மருத்துவத்துக்கு இறுதியானது. இந்த நீர் மருத்துவத்துக்கு மேல யாராவது கண்டுபிடிச்சா நம்ம ஒத்துக்கலாம். இப்போதைக்கு நீர் மருத்துவம் தான் ஃபைனல். இது ஏற்கனவே பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருந்தது. எல்லா மதத்திலும் இருக்கிறது, எல்லா மதத்திலையும் எல்லா சம்பிரதாயத்திலும் இருக்கிறது. அது மருத்துவத்தில் கொண்டு வந்து பரிணாம அறிவியலோடு தொடர்பு. பரிணாம அறிவியலுக்குள்ள இந்தியாவிலே கிடையாது, உலகத்தில் எங்கேயும் கிடையாது. இது இது வந்து நூறு தலைப்பு பேர் வைக்கலாம், நூறு தலைப்பு பேர் வைக்கலாம். எத்தனை தலைப்பு? என்னோட இதே பாருங்க, என்னுடைய துணை தலைப்பு, அதாவது முகநூல்ல என்ற துணை தலைப்பு மட்டும் தொண்ணூறு தலைப்பு வச்சிருக்கேன். எல்லா பிரமிடு இதுல தான் வருது. பிரமிடு இருக்கு இல்லையா, பிரமிடு மருத்துவம் இதுல தான் வருது. பிரமிடு மருத்துவம், பிரமிடு மருத்துவம்னாவே பதப்படுத்துறதுன்னு அர்த்தம். பிரமிடுனாவே அந்த கோயில் மட்டும் சொல்லாதீங்க. அந்த கோ பிரமிடுங்கிறது ஒரு கோயில் மாதிரி தான், ஒரு அடக்கத்தலம் தான். ஒரு அடக்கத்த பிரமிடுங்கிறது ஒரு அடக்கத்தை, செத்து போனவனு புதைக்கிற இடம். ஆனா அந்த செத்து போடுறவனு புதைக்கிறதுக்கு முன்னாண்ட அந்த உடம்பை என்ன பண்றாங்கன்னா உள்ள இருக்கிற கழிவு எடுத்துடுறாங்க. அந்த உள்ள இருக்கிற உறிஞ்சி எடுத்துடுறாங்க. உள்ள என்னமே இருக்காது. அதாவது உணவு பாதையே இருக்காது. என்ன இருக்காது? உணவு பாதையே இருக்காது. இப்ப நாம என்ன பண்றோம்? உணவு பாதை சுத்த உயிரோட சுத்தப்படுத்துறோம். உங்களுக்கு புரியுதா? லைவ்லயே நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். உயிரோட சுத்தப்படுத்துறேன், உயிரோடு சுத்தப்படுத்துறேன்.
எம்பாம்பிங் சொன்ன எம்பாம்பிங் நம்ம சொன்னோம் இல்லையா, அது அந்த கான்செப்டை வச்சு.
அதேதான், அதேதான். அதனாலதான் அதனாலதான்
ஸோ எல்லாத்தையும் எடுத்தாச்சு அப்படின்னா வெறும் அந்த உடம்புல உயிர் மட்டும் ஒட்டிட்டு இருக்கும்.
ம்
இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அவ்வளவுதான்.
அது வந்து இயற்கையின்படி இயற்கையின் விதிப்படி அது நடந்துகிட்டே இருக்கும், அவ்வளவுதான்.
ஆ,
அதுக்கு வந்து எது எக்ஸ்ட்ராவா நம்ம எதுவும் பண்ண வேணாம், தேவையில்லை.
அதுதான் உண்டு. அதுதான்.
வெறும் தண்ணி மட்டும் கூட காத்துக்கு காத்து மத்தில காத்துலயே இயங்கிட்டு இருக்கும்.
ஆஹ்
ஸோ எந்த ஒரு குற்றமும் உள்ள இருக்காது.
அதுதான் பிண்டம் சுருங்கின் பிராணன் அழகா எழுதியிருப்பாரு. பிண்டம் சுருங்கின் பிராணன் நிலை பெறும்.
இல்லை இல்லைங்க, இதெல்லாம் அந்த பிராக்டிக்கல், என்ன சொல்றது, அதாவது தியரிட்டிக்கல், அதாவது பிசிக்ஸ்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அந்த தியரிட்டிக்கலா எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், சிலது பிராக்டிக்கலா பண்ண முடியாது அப்படின்னுவாங்க.
பிண்டம் சு ம்,
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சித்தர்கள் பாத்தீங்கன்னா அந்த நீட் அந்த எண்டுக்கு வரைக்கும் எடுத்துட்டு போய் அவங்க தன்னுடைய வாழ்க்கையாவே மாறி இருக்காங்க பாத்தீங்களா எல்லாருமே.
ம். ஆமா ஆமா. இதுக்கு ஆதாரம் எங்க தெரியுமா இருக்குது? கடைசி நூ கடைசி இப்ப நூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஆதாரம் இருக்கு. அதாவது பத்தாயிரம் ஆண்டு இருபதாயிரம் ஆண்டு தொடங்கி இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்து வரைக்கும் ஆதாரம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து வரைக்கும் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு இருபதுல இருக்கு. நூறு ஆண்டுக்கு முன்னாடி புத்தகத்தில் எழுதியிருப்பார். சென்ற நூற்றாண்டு தான் கடைசி, சென்ற நூற்றாண்டு தான்.
இதை வந்து ஒரு அறிவியலா கொடுக்கல யாருமே, அறிவியலா தொகுத்து வழங்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ப்ராசஸா கொடுத்து இதை வந்து ஒரு சமூகமா எடுத்துட்டு வர்றதுக்கு அந்த
அது உரைநடையா வர்றது இப்பதான், உரைநடையா வர்றது இப்பதான். செய்யுள் வழக்குல வந்தாச்சு, செய்யுள் வழக்குல வந்தாச்சு. அந்த அளவுக்கு செய்யுளை புரிஞ்ச அளவுக்கு ஞானம் இல்லை இவங்களுக்கு, தமிழர்களுக்கு ஞானம் இல்லை. மிகப்பெரிய சான்றெல்லாம் மிகப்பெரிய அறிவியல் கண்டுபிடிச்சவங்க மருத்துவத்துல கவனம் செலுத்தல, மருத்துவத்துல கவனம் செலுத்தல.
ஏன்னா ம-
அதாவது பொருளை ஈட்டுறதுலயே பொருளை ஈட்டுறதுலயே இப்ப நீங்க சொல்ல வந்துட்டு வச்சுக்கோங்க, அந்த இருண்ட அந்த என்ன சொல்றது, அந்த பொருள் சேர்க்கும் மந்த நிலையிலேயே இருந்துட்டாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அதாவது அதுல போயாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அறிவு என்ன தி- திறன்ல இருக்கு அப்படின்ற அந்த அறிவை ஆராயிற அறிவு இருக்காது இல்லையா? பொருளை ஈட்டுகிற அந்த இதுல தானே இருக்கும் மைண்டு.
ஏன்னா ஆமா, தமிழர்கள் வந்து பொருளுக்கு மு- முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அருள் வந்து மூணா பிரியுது. உடல் சார்ந்த அருள், மனம் சார்ந்த அருள், ஆன்மா சார்ந்த அருள். மூணு அருள் பிரியுது. அதனாலதான் புறத்துக்கு
அருள்னு அஹ் அருள்ன்றத நீங்க எதை சொல்றீங்க? அருள்னா என்ன, பிளஸ்ஸிங்னு சொல்லுவோமா, இல்லாட்டி வந்து நலன் சொல்லுவோமா?
ஆற்றல் இல்ல, அருள்ங்கிறது அருவ வடிவமா இருக்கிற வெளிச்சம், அவ்வளவுதான். அருவ வடிவமா இருக்கிற ஆற்றல், அது அருவாற்றல். அது அருவம். அருள் என்று சொன்னாலே ஆஹ், பொருளுக்கு நேர் எதிரானது அருள். அருள் தான் பொருளா மாறும். அவ்வளவு. என்ன அருள்ங்கிறது எனர்ஜி, வேற ஒண்ணும் இல்லை. அருள் அருவ வடிவமாக இருக்கிற ஆற்றல்னு அர்த்தம். இது உருவ வடிவாய் உருவ வடிவமா இருந்த பொருள்னு பேரு, அவ்வளவுதான். தமிழ் அப்படியே அழகா தெளிவா சொல்லுது. அருவ வடிவமாக இருக்கிற ஆற்றல், இது பொருள் வடிவமா இருக்கிற ஆற்றல். அதான் அதான் பொருள் அருள், அவ்வளவுதான்.
அப்ப அருவாய் அப்படின்ற சொல்லுக்கும் அருளுன்ற சொல்லுக்கும் ரெண்டுமே கனெக்ஷன் இருக்கு.
ஆமா, அருள்னா எனர்ஜின்னு அர்த்தம். அருள்னாவே எனர்ஜி தான். நீ சாமியார்
அப்ப அருள் புரியுங்கள், அருள் புரியுங்கள் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்?
அருள்னா ஆற்றலை கூடுறான்னு அர்த்தம். அருளை நீங்க நினைக்கிற மாதிரி சாமி ஆடுறது அதெல்லாம் கிடையாது. அரு அரு அது கு- அது அருவருக்க அருவருப்பான பதில் அதெல்லாம். அருள்னா என்னமோ பெரிய சாமி ஆடுறது, மந்திரிச்சு கொடுக்கறது, அந்த அந்த மடத்தனமானது எதுவும் கிடையாது. அது மடத்தனமானது அதெல்லாம். மந்திரிச்சு கொடுக்கறது அதெல்லாம் கிடையாது. இது எனர்ஜி மேட்டர் சமாச்சாரம். எனர்ஜி. ஏய் ஏய் வரு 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 இரு. ஆ ஆ ஆ.
அப்ப இன்னைக்கு தலைப்பு வந்து அருள், அஹ், அருள் அஹ், என்ன சொல்றது,
அருள் பொருள்.
அரு அஹ், அருளுடைய பொருள் என்னென்னு, ஆஹ் அருளும் என்ன பொருளும் என்ன அப்படின்னு இதை இதை பத்தி கொஞ்சம் விவாதிப்போம்.
சரி சரி, அப்படி அப்படியே வச்சு. சரி சரிங்க, நன்றி நன்றி நன்றி.
நாளைக்கு வந்து இத பத்தி அருள்னா என்ன புரிஞ்சு வச்சிருக்கோம், பொருள்னா என்ன புரிஞ்சு வச்சிருக்கோம், அருளை பெருக்கணுமா பொருளை பெருக்கணுமா, எதை பெருக்கணும்?
அப்படின்னு பேசுவோம். பேசுவோம், அப்படியே பேசுவோம்.
அருளை கொண்டு பெருக்கணுமா, அருளை கொண்டு பொருளை பெருக்கணுமா, இல்ல பொருளை கொண்டு அருளை பெருக்கணுமா?
பொருள் அழியக்கூடியது, அருள் அழியாதது.
இந்த பூ உலகத்துல, அதாவது இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் நமக்கு பொருள் தேவை.
ம். ம்.
ஆனா இதை விட்டு நம்ம கிராஸ் பண்ணும்போது நமக்கு அருள் தேவை.
ஆமா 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 ஆமாம். ஒரு என்ன ரெண்டு செல்வம் இருக்கு, ரெண்டு செல்வம் இருக்கு. அது கல்வி செல்வம், கல்வி செல்வம் அருள்ல வரும்.
பொருட்செல்வம், அருட்செல்வம். ஆ.
ஆமா, அந்த அது வரும்.
பொருள், அருள்.
அஹ் கல்வி செல்வம் அருள்ல வரும். பொருட்செல்வம் அழிந்து வரும். பூகம்பம், நிலநடுக்கம், நிலம் நிலம் கிளம், கேலக்சி, விண்வெளி எல்லாமே வரும்.
ஆ,
எல்லாமே வந்துடும். எல்லாமே எல்லாமே கெட்டு போறதானே, அழிஞ்சு போறதானே. அதனால அது வந்துடும். பார்ப்போம். சரி, காலையில் பேசலாம் ஐயா. சரி சரி, நன்றி நன்றி நன்றி.
ஓகேங்க.
வணக்கம்.
ஆ ஓகேங்க. நன்றிங்க. நன்றி.
சரி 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 சரி.